ஐயோ எஃப்ஜே, நீங்க ஏன் போன வாரமே வரல எஃப்ஜே? ஓ காட், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இப்போ. சரி, நீங்க போன வாரமே வந்திருக்கலாம் தம்பி, நிஜமாவே சொல்றேன். ஐயோ my God, நேத்து நைட் உட்காந்து புலம்புறாருங்க எஃப்ஜே வந்து சபரி கிட்ட. புலம்புறா சொல்ல முடியாது, சொல்றாரு அரோரா எப்படிங்கிறத, அவங்க எப்படி ட்விஸ்ட் பண்ணாங்க, எப்படி ட்விஸ்ட் பண்ணி பேக்கு ஏதோ சம்திங் சொன்னாங்க, ரிவர்ஸ் கேமோ ஏதோ சொன்னாருன்னு நினைக்கிறேன். ரிவர்ஸ் கேம் விளையாடி எடுக்கட்டுமா எடுக்கட்டுமான்னு சொல்லினால்தான் ஆஹ் வினோத் எடுத்தாருன்னு சொல்றாரு. ஏங்க இதை தாங்க நாங்க போன வாரத்துல இருந்து கத்திக்கிட்டு இருக்கோம் இந்த ஹோஸ்ட் கிட்ட. ஹோஸ்ட் வந்து யோ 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 அப்பா ஒரு பெரிய அண்டாவே எடுத்துட்டு வந்து வைங்க, அதை தூக்குவார் அரோராக்காக. அப்படிதான் சொல்லணும். நான் அவ்வளோ கான்ல இருக்கேன் அந்த பெட்டி விஷயத்துல. ஒரு டைட்டில் விடரை மாத்திருக்காங்கன்னா ஐயோ அந்த பொண்ணு என்ன மாதிரி பொண்ணுடா எப்பா. யாரெல்லாம் வந்து அரோரா வந்து அதை பண்ணல அப்படின்னு சொன்னீங்களோ அவங்களுக்காகவே வந்து இன்டர்வியூ, சாரி இன்டர்வியூன்ற ச்சே, ட்விட்டர்ல இருக்கு பாருங்க, ட்விட்டர்ல போய் பாருங்க. எஃப்ஜே வந்து அஹ், சபரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு, இல்லைன்னு சொன்னா எடுக்கலன்னு சொன்னா.
பிக் பாஸ் ஒன்பதாவது சீசனின் இறுதி கட்டத்தில் வெற்றியாளராக கானா வினோத் அவர்கள் இருப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில், ஆனால் கானா வினோத் அவர்கள் பதினெட்டு லட்சம் பணத்துடன் பணப்பெட்டியை எடுத்து வெளியில் சென்றது ரசிகர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் அவருக்கு அடுத்து இந்த சீசனின் வெற்றியாளர் யார் என்ற கேள்வியும் அவ்வப்போது எழுந்து வருகிறது. மேலும் கானா வினோத் அவர்கள் பெட்டியை எடுப்பதற்கு முழு காரணம் அரோரா தான் என பலரும் விமர்சித்து பேசி வந்த நிலையில் தொகுப்பாளர் விஜய் சேதுபதி அவர்கள் அரோராவிற்கு சாதகமாக பேசியது அரோராவிற்கு விஜய் சேதுபதி அவர்கள் சொம்பு தூக்குவதாக விமர்சிக்கப்பட்டது. இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் பெண் ஒருவர் வெளியிட்ட வீடியோவில் வெளியில் இருந்து வந்த பழைய போட்டியாளர் எஃப் ஜே கூட கானா வினோத் அவர்கள் பெட்டியை எடுப்பதற்கு காரணம் அரோரா தான், மேலும் அரோரா இதற்காக பெரிய பிளான் பண்ணதாகவும் அவர் பிக் பாஸ் வீட்டிற்குள் தெரிவித்துள்ளார். இனி விஜய் சேதுபதி அவர்கள் அரோராவுக்கு அண்டாவே தூக்கலாம் என இவர் விமர்சித்து பேசியுள்ளார்.